நம்மளும் குண்டா அழகா தானே இருக்கோம், அப்புறம் ஏன் இன்னும் சிங்கிளாவே சுத்துறோம்? எத்தனை நாளைக்கு இப்படி சிங்கிளாவே சுத்துறதோ? எவ்வளவு கம்பீரமா இருந்தேன், இவ்வளோ பெயிண்ட் அடிச்சு ஜோக்கரா மாத்தி போட்டீங்களேடா என்னைய. டேய், நேத்து என்னை விட்டுட்டு எதுக்குடா பிரியாணி சாப்பிட போன? அதுவா மாமே, ஓசி பிரியாணின்னு இன்னொரு ஃப்ரெண்டு கூப்பிட்டானா, அதான் உன்னை கூட மறந்துட்டு போய் சாப்பிட போயிட்டேன். ஓசி பிரியாணின்னு சொன்ன உடனே நான் தானடா உனக்கு ஞாபகம் வந்திருக்கணும். இனிமேல் என்னை விட்டு போவியா? இது என்ன புது பழமா இருக்கு? சாப்பிட்டு தான் பார்ப்போம். இவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லையே. ஒரு அதிகமா கடிச்சு பார்ப்போம் எப்படிதான் டேஸ்ட் இருக்குன்னு. ஐயையோ, கண்ணுல இருந்து தான் வேற தண்ணி வருதே. இது என்னது? திருப்பி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லையே. டேய், இது எதுக்குடா எனக்கு கொடுத்த? இனிமேல் எனக்கு கொடுத்தேன்னு வையி, கொலையே பண்ணிடுவேன் உன்னைய. ஒழுங்கா எடுத்துட்டு போடா. உன்னோட பாலம் எதுவுமே எனக்கு வேணாம். போடா போடா.